Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்போதும் போல் நமக்கு ஆகஸ்ட் Typewriting Exam 2025இல் இப்போ நடக்க போகுது இல்லையா? 30, 31ஆம் தேதி நடக்க போகுது. ஸோ அந்த எக்ஸாமுக்கு போகிறவங்க எல்லாருமே கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்றதை நான் ஆல்ரெடி முன்னாடியே சொல்லிட்டேன். எக்ஸாமுக்கு போகிறீங்க அப்படின்னா என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணும்? ஃபஸ்ட்டு எக்ஸாம் ஹாலுக்குள்ளே நீங்கள் உள்ளே போகும்போது ஒரு pen, pencil, eraser, sharpener, scale இது கம்பல்சரி நீங்கள் உள்ளே எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் கொண்டு வரக்கூடிய விஷயத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஹால் டிக்கெட், உங்களுடைய ஐடி ப்ரூஃப்க்கு நமக்கு ஃபோட்டோவோடு இருக்கக்கூடிய ஒரு ஐடி ப்ரூஃப் என்ன அப்படின்னா ஆதார் கார்டு தான் நம்ம அதிகபட்சம் கொடுத்துருப்போம். ஸோ ஆதார் கார்டு நீங்கள் ஒரிஜினல் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போது நாங்கள் கொடுத்த ஹால் டிக்கெட் ப்ளஸ் அந்த ஆதார் கார்டு கண்டிப்பாக உள்ளே அலோவ் பண்ணுறதுக்கு ஒரிஜினல் ரெக்கார்டு இருந்தால் தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஒரிஜினல் ரெக்கார்டு அப்படிங்கிறது இப்போயும் நான் சொல்கிறேன். ஆதார் கார்டு ஒரிஜினல் வச்சுக்கோங்க, ஹால் டிக்கெட் எடுத்துக்கோங்க, பென்னு, பென்சில், எப்போதும் போல் ஸ்கேல், எரேசர் எல்லாமே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதை எடுத்துகிட்டு தான் உள்ளே போவீங்க. உள்ளே எதெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னா மொபைல் எடுத்துகிட்டு போக அலோவ் பண்ண மாட்டாங்க, டிஜிட்டல் வாட்ச் அலோவ் பண்ண மாட்டாங்க, நார்மல் வாட்ச் நீங்கள் கட்டிக்கலாம். நெக்ஸ்ட் டே எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போயிடுறீங்க. எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போன உடனே ரொம்ப பயமாக பதட்டமாக இருக்க தான் செய்யும். நாம் அதெல்லாம் பயப்படாமல் நம்ம இன்ஸ்டியூட்டில் எப்படி கேஷுவலாக உட்காந்துருப்போம், நம்ம சுற்றி இருக்கவங்களும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பாதி பேர் உட்காந்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்து உட்காந்திங்கன்னா உங்களுக்கு அந்த பயம் பதட்டம் இருக்காது. ஃபஸ்ட்டு எடுத்ததுமே உங்களுக்கு நீங்கள் செகண்ட் பேப்பர் தான் டைப் பண்ண போகிறீங்க. செகண்ட் பேப்பர் டைப் பண்ணும்போது கொஷின் ஃபஸ்ட்டு கொடுத்துருவாங்க. உங்கள் கைக்கு கொஷின் வந்த உடனே கடகடன்னு எடுத்து கால்குலேஷன்லாம் போட ஆரம்பிக்காதீங்க. ஃபஸ்ட்டு இந்த கொஷினில் என்னெல்லாம் டிரான்ஸ்லேட் கொடுத்துருக்காங்க, என்னெல்லாம் நம்ம சேஞ்ச் பண்ணணும், எதெல்லாம் கேப்ஸில் அடிக்கணும், என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஒரு தடவை நீங்கள் ரீட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள். ஸ்டேட்மெண்ட்டை நல்லா பார்த்தது எனக்கு புரியுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கால்குலேஷன் போட ஆரம்பிக்கலாம். இல்லை வர சூப்பர்வைசர் வந்து கால்குலேஷன் போடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா திருப்பி லெட்டரை வந்து நீங்கள் ரீட் பண்ணுங்கள். மேலேருந்து கீழே வரையும் என்ன மாதிரி கொடுத்துருக்காங்க, என்ன அப்ரிவேஷன்ஸ் வந்திருக்கு, என்ன சேஞ்ச் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணிட்டு நீங்கள் அங்கே மார்க் பண்ணி வச்சுக்கலாம் தாராளமாக. நம்ம லெட்டரில் அப்ரிவேஷன் பண்ணக்கூடிய தெரிஞ்ச வேர்ட்ஸ் அதில் இருக்கும். அதை வந்து பக்கத்துலேயே கூட நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கலாம், எழுதி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அவங்களே கால்குலேஷன் போட சொல்லிடுவாங்க. நீங்கள் அப்போ கால்குலேஷன் போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆனால் அவங்க சொல்லுவாங்களேன்றக்காக நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. கொஷின் நம்ம கைக்கு வந்துமே ஃபஸ்ட் ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ண உடனே எல்லாருமே கால்குலேஷன் போட ஆரம்பிச்சாங்கன்னா நம்ம மனசுக்குள்ளேயே கூட நீங்கள் கால்குலேஷன் போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். கால்குலேஷன் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா விசில் அடித்த உடனே டைப் பண்ண ஆரம்பிப்பீங்க. பக்கத்து இன்ஸ்டியூட்டுக்கார பசங்களாம் உட்காந்துருக்கும் போது விசில் அடித்த உடனே டைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஸ்பீடு மாதிரியே. அதெல்லாம் நம்ம மைண்டில் வைக்கவே கூடாது. நம்ம வந்து நம்ம கால்குலேஷன் போட்டுட்டோம் முடிச்சிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் நம்ம டைப் பண்ணுறதை பற்றி யோசிக்கணும். நம்ம கால்குலேஷனை ரிலாக்ஸாக போட்டுட்டு அதுக்கப்புறமா கூட நம்ம டைப் பண்ண ஆரம்பிக்கலாம். முதல் ஸ்டேட்மெண்ட்டை ஒரு தடவை கால்குலேஷன் போட்டு திருப்பி ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நம்ம போட்ட கால்குலேஷன் கரெக்டாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டைப் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக அதில் 50 மார்க் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் லெட்டர் நீங்கள் டைப் பண்ண ஆரம்பிக்கலாம். விசில் அடித்ததுலேருந்து தான் உங்களுக்கு 45 மினிட்ஸ் வரும். கொஷின் கைக்கு வந்ததுலேருந்து கிடையாது. நாம் இங்கே இன்ஸ்டியூட் என்ன ட்ரைனிங் கொடுத்துருந்தோம் அப்படின்னா கொஷின் கைக்கு வந்ததுமே நம்ம வந்து டைம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அங்கே வந்து அப்படி இருக்காது. கொஷின் முன்னாடி வந்துடும். அதுக்கப்புறம் டைப் பண்ணுறதுக்கு தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா விசில் அடிப்பாங்க.
ஸோ அந்த டைமுக்குள்ளே நீங்கள் டைப் பண்ணி தாராளமாக எடுத்துடலாம். யாருக்குமே செகண்ட் பேப்பர் வந்து மிஸ்ஸே ஆகாது. ஓகே, இப்போ நீங்கள் கால்குலேஷன் போட்டீங்க, செகண்ட் பேப்பருக்கு டைப் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. செகண்ட் பேப்பர் ஃபஸ்ட்டு பேட்சாக இருந்தால் நாங்களே செட் பண்ணி கொடுத்துட்டு வருவோம். டிக் 1ல் தான் வைக்கணும், 75ல் தான் மார்ஜின்லாம் பின்னாடி செட்டிங்ஸில் இருக்கணும். அதெல்லாம் யாருமே மாற்றிடாதீங்க. அதுக்கடுத்து ஸ்பீட் நீங்களே அடிக்கும் போது கூட நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, மறந்துடுவீங்க. அந்த பின்னாடி வந்து மார்ஜினை செட் பண்ண மறந்துடுவீங்க. அதனால் மிஷினில் செட்டிங்ஸ் மாற்றுறதை விட்டுட்டு நமக்கு மார்ஜினல் ஸ்கேல் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கேலை வந்து நீங்கள் பார்த்து டைப் பண்ணுங்கள். நமக்கு எந்த டிகிரியில் வச்சு டைப் பண்ணணும் அப்படின்றத ஆல்ரெடி கால்குலேஷன் போட்டிருப்போம். அந்த டிகிரிக்கு நம்ம ரெட் கலர் கோடு வந்து நிற்கிதா, அதுக்கு வந்து எது ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா அந்த ஸ்கேல் தான் ஹெல்ப் பண்ணும். அதாவது ஸ்கேலை மட்டும் பார்த்து டைப் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உள்ளே போன உடனே ஃபஸ்ட்டு ரேப்பர் தான் கொடுப்பாங்க. அதை நான் சொல்ல மறந்துட்டேன். ரேப்பர் வந்து நம்ம இங்கே வந்து கலர் கலராக கொடுத்துருப்போம். ஃபஸ்ட் பேப்பருக்கு ஒரு கலர், செகண்ட் பேப்பருக்கு ஒரு கலர் கொடுத்துருப்போம். ஆனால் ரேப்பர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உள்ளே உங்களுக்கு எல்லாமே ஒயிட் கலரில் தான் கொடுப்பாங்க. அதனால ரேப்பர் ஃபில் பண்ணும்போது ரெண்டையுமே ஃபில் பண்ணி வைக்காமல் மேக்ஸிமம் ஒன்றை மட்டும் ஃபில் பண்ணுங்க நான் சொல்லுவேன். செகண்ட் பேப்பர் கொடுக்கும்போது ஒன்றை ஃபில் பண்ணுங்கள். செகண்ட் பேப்பர்லாம் டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த பேப்பர்லாம் கட்டினதுக்கப்புறம் இன்னொரு ரேப்பரை கூட நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ரேப்பர் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பேப்பர் அப்படிங்கிறது எத்தனை வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா ரேப்பரை ரொம்ப கேர்ஃபுல்லாக டைப் பண்ணுங்கள். சாரி, ரொம்ப கேர்ஃபுல்லாக ஃபில் பண்ணுங்கள். ஆல் கேப்ஸில் ஃபில் பண்ணுங்கள். அடித்தல் திருத்தல் இல்லாமல் ஃபில் பண்ணுங்கள். உங்களோட நேம், அப்பா பேர் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நம்ம ரேப்பர் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றத நம்ம ரெண்டு தடவை சொல்லிட்டோம். இன்னொரு வீடியோவும் மேக் பண்ணி போட்டிருக்கேன். அதை தயவுசெய்து நீங்கள் பாருங்கள். தெரியல அப்படின்னா இன்னைக்கு நைட் லைவ் 10 மணிக்கு மேலே இருக்கும். ஸோ அந்த லைவில் வந்து நீங்கள் கொஷின் கேளுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரேப்பர்லாம் ஃபில் பண்ணி முடிச்சிருவீங்க. உள்ள பேப்பரையும் ஃபில் பண்ண சொன்னாங்க அப்படின்னா பேப்பருக்குள்ளேயும் நீங்கள் ஃபில் பண்ணலாம் தாராளமாக. ரேப்பரில் என்னெல்லாம் கேட்டிருக்காங்களோ அதுதான் பேப்பர்லேயும் இருக்கும். நீங்கள் அதை பார்த்து ஃபில் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெரிய விஷயம்லாம் இருக்காது. ரேப்பர் ஃபில் பண்ணும்போது உங்களுக்கு பெரிய டவுட்டாக இருந்துச்சு, சென்டர் மையம்லாம் ஒரு சில இடத்துல ஒரு மாதிரி எழுத சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு மாதிரி சொல்லியிருக்கீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அங்கே வர சூப்பர்வைசர்ட்டு நீங்கள் தாராளமாக கேட்கலாம். ஸோ நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? கேட்டு ஃபில் பண்ணுங்கள். அதை வந்து தப்பு தப்பாக மிஸ்டேக்காக அடித்தல் திருத்தல் இல்லாமல் நீங்கள் பண்ணணும்னா நீங்கள் கேட்டு கேட்டு கூட பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நினச்சி திரும்பி நின்று நீ பேசிடாதீங்க. நீங்கள் சூப்பர்வைசர்ட்டே கேளுங்க. மேக்ஸிமம் வர சூப்பர்வைசர் எல்லாருமே ஃபில் பண்ணுறதுக்கு சொல்லுவாங்க. அப்படி சொல்லலை அப்படின்னா நீங்களே கேளுங்க. ஓகே, நீங்கள் ரேப்பர் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா செகண்ட் பேப்பரை டைப் பண்ணி எப்படி எடுக்கணும் அப்படின்றத நான் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் அடித்து 50 மார்க் எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் லெட்டருக்கு 50 மார்க் அப்படிங்கிறத அடுத்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஸ்டேட்மெண்ட் எடுத்துகிட்டு அப்புறமா நம்ம கோடு போட்டு வைக்கலாம் அப்படின்ற வேலைலாம் வச்சுக்கூடாது. ஸ்டேட்மெண்ட்டாக அடித்து எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கேல் வச்சு கோடு போட்டு நீட்டாக எடுத்து வச்சிருங்க. நமக்கு 50 மார்க் இருக்குது. அதில் ஒரு 2 மிஸ்டேக் 3 மிஸ்டேக் விட்டுருந்தீங்கனாலும் பரவாயில்ல, அதில் 46 48 மிஸ்டேக் நமக்கு தாராளமாக கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி சீனியருக்கும் அதே தான் சொல்லுவேன். சீனியருக்கு அதில் 60 மார்க் நமக்கு இருக்குது. தாராளமாக பொறுமையாக நம்ம கோடு போட்டு தூக்கி நீட்டாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் லெட்டர் டைப் பண்ணுறதுக்கு பேப்பர் இன்சர்ட் பண்ணலாம். பேப்பர் வந்து அடி ஷீட் வைக்கிறது ஒரு ஷீட்டை மட்டுமே அடி ஷீட்டாக வச்சுக்கிட்டே வாங்க. இப்போ ஸ்பீடுக்கு அடி ஷீட் வைக்கிறீங்க, செகண்ட் பேப்பர் லெட்டருக்கு ஸ்டேட்மெண்ட்டுக்கு அடி ஷீட் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த அடி ஷீட்டை மட்டுமே நீங்கள் லெட்டருக்கும் யூஸ் பண்ணுங்கள்.
ஓகே, செகண்ட் பேப்பரை இந்த மாதிரி டைப் பண்ணி எடுத்துருவீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு ரேப்பர் வந்து டைம் முடிஞ்சுமே ஒரு விசில் அடிப்பாங்க. நீங்கள் ரேப்பரை கட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். யாருமே செகண்ட் பேப்பரை கையில் வச்சிருக்காதீங்க. அது கொடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட் பேப்பர் கொஷின் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து உங்கள் கையில் அடித்த பேப்பர் கையில் எப்போவுமே வச்சிருக்காதீங்க. அடித்த பேப்பரை மட்டும் கட்டி கொடுங்க. எப்போவுமே எதை நீங்கள் டைப் பண்ணியிருக்கீங்களோ அதை மட்டும் வச்சு கட்டி கொடுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, இது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் பேப்பர். ஃபஸ்ட் பேப்பர் அப்படிங்கிறது எப்போதும் போல் ரேப்பர் கொடுப்பாங்க, கொஷின் கொடுப்பாங்க. கொஷினில் வந்து single quotation, double quotation, question mark, தமிழ்னா அக்கனா சிம்பல், சாரி அக்கனா லெட்டர், இந்த மாதிரிலாம் நிறைய வந்திருக்கா, ஹைஃபன் கொடுத்துருக்காங்களா, இயர்ஸ் வைஸாக கொடுத்துருக்காங்களா, இந்த மாதிரிலாம் நீங்கள் நிறைய பார்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்பீட் டைப் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, ஸ்பீட் கொடுத்த உடனே நீங்கள் வந்து ஒரு ரீட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது. பேப்பர்லாம் இன்சர்ட் பண்ணி ரெடியாக இருக்கணும். பின்னாடி மார்ஜின் வந்து 10 to 75 இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. டிக்கு வந்து 2ல் தான் வச்சு நம்ம டைப் பண்ணணும். 2ல் இருக்கான்னு உடவை செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வச்சு நீங்கள் டைப் பண்ணுங்கள். விசில் அடித்த உடனே சில பேர் பதட்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அப்படி பதட்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, விசில் அடித்த உடனே 2 செகண்ட் அப்படி கொஞ்சம் கம்முன்னு இருந்துட்டு டைப் பண்ணாமல் இருந்துட்டு அதுக்கப்புறம் டைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மிஸ்டேக்குமே வராது. அதே மாதிரி டைப் பண்ணும்போது நிறைய யோசனைகள், நிறைய பல பல சிந்தனைகள் எல்லாமே ஞாபகத்துக்கு வரதான் செய்யும். அங்கே தான் இல்லாத விஷயம், இல்லாத ஞாபகம் பூரா அங்கே தான் வரும். ஸோ அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு நிமிஷம் அப்படி உதறி தள்ளிட்டு நம்ம டைப் பண்ண வந்திருக்கோம், அந்த 10 நிமிஷம் நம்ம டைப் பண்ணியே ஆகணும், அதுக்கப்புறம் யோசிச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உதறி தள்ளிட்டு நம்ம டைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம டைப் பண்ண முடியும். ஒரே கான்சென்ட்ரேட்டோட டைப் பண்ணால் தான் டைப் பண்ண முடியும். அதனால நீங்கள் ஸ்பீட் டைப் பண்ணும்போது ஏதாவது ஞாபகங்கள் வந்தால் அதெல்லாம் தூர தள்ளி வச்சிருங்க. வேறு எதை பற்றியுமே சிந்திக்கக்கூடாது. ஒரே விஷயம், நம்மளுடைய கவனம் ஃபுல்லாக நம்ம கொஷின் பேப்பரில் தான் இருக்கணும். பேப்பர் ரேப்பர்லாம் ஃபில் பண்ணி டைப் பண்ணி முடிச்சுட்டு பேப்பரை கட்டி கொடுத்துட்டு வர்ற மாதிரி இருக்கும். இதில் எது ஒன்று மிஸ்டேக் நடந்தாலும் இன்ஸ்டியூட்காரங்களை தான் ஆஃபீஸ் ரூம் கூப்பிடுவாங்க. ஸோ இதனால் எல்லாருக்குமே, அதாவது வர்ற ஸ்டூடெண்ட்டை ரிசீவ் பண்ண முடியாது, உங்களை பார்க்க முடியாது, மேலேருந்து கீழே வர ஸ்டூடெண்ட்டை பார்க்க முடியாது. ஸோ எல்லாருக்குமே கஷ்டமாக போயிடும். அதனால நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, நீங்கள் பர்ஃபெக்டாக கரெக்டாக இருந்துட்டீங்கன்னா நாங்கள் மேலே ஆஃபீஸ் ரூமுக்கு வரணுன்ற அவசியம் இருக்காது. நாங்கள் கீழே பார்க்க வேண்டிய கீழே பார்த்துட்டே இருப்போம். அதே மாதிரி நீங்கள் எக்ஸாம் முடிச்சதுமே டக்குன்னு கொஷின் பேப்பர் எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. யாராக இருந்தாலுமே இன்ஸ்டியூட்டில் போய் நான் இந்த மாதிரிலாம் டைப் பண்ணேன், இந்த மாதிரிலாம் வந்திருக்கு, நான் கொஷின் இந்த மாதிரி வந்திருக்கு, நான் பண்ணது கரெக்டு தானா, இந்த மாதிரிலாம் கேளுங்க. இந்த மாதிரி கேட்குறதுக்கு உடனே நீ கீழே இறங்கி வந்தமே உங்களுக்கு ஆன்சர் கிடைக்குமா அப்படின்னா ஆன்சர் கிடைக்காது. அதுக்கு அடுத்து பேட்ச் போகிறவங்க உட்காந்துருப்பாங்க. ஸோ அவங்ககிட்ட நீங்கள் பேசி ஒரு கலந்தாய்வு பண்ணிட்டு இருப்பீங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம், இன்ஸ்டியூட்காரங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அடுத்த பேட்ச் ஸ்டூடெண்ட்டை நம்ம ஹாலில் போய் உட்கார வைக்கிறதா நம்மளுடைய எண்ணமாக இருக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கு போய் மிஷின் இருக்க இடத்த போய் காமிச்சிட்டு வர்ற வரையும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த மாதிரிலாம் உங்களுக்கு உள்ளே நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை சொல்லிட்டு போனீங்கன்னா தான் அந்த விஷயத்த நல்லதை எடுத்துக்கிட்டு கெட்டது வந்து நடக்க விடாமல் அடுத்தடுத்த பேட்சுக்கு நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? மிஷினே வந்து ஸ்ட்ரக் ஆயிடுச்சு, மிஷின் வந்து என்னால் ஒர்க் பண்ண முடியல, நான் டக்குன்னு எந்திரிச்சு சொன்னேன், அவங்க வந்து எனக்கு சரியாக சரி பண்ணி கொடுக்கல, இல்லை உடனே சரி பண்ணி கொடுத்துட்டாங்க, ஏதோ ஒரு விஷயம் அந்த ஹாலில் வர்றவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதை கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். சொன்னால் தான் அடுத்த பேட்சுக்கு ப்ரிப்பேர் ஆக முடியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறம் கொஷின் தேவைன்னா கொஷினை நீங்கள் கொடுத்துட்டு கூட போகலாம். ஏன்னா அப்போ தான் அந்த கொஷினை வச்சு தான் அடுத்த பேட்சுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுக்க முடியும்.
ஓகேங்களா? இது வரையும் புரியுது. ஓகேங்க. இது வரையும் பார்த்துட்டோங்க. இனிமேல் வந்து ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. என்ன விஷயம்? ஏற்கனவே ஒரு ஹாப்பி நியூஸ் இருக்குன்னு நேற்று லைவ்ல நான் சொல்லியிருந்தேன். அந்த ஹாப்பி நியூஸ் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு குட் நியூஸ், உண்மையிலேயே வெளிவராத ஒரு உண்மை இன்னைக்கு நான் வந்து சொல்ல போகிறேங்க. இதை வந்து நேற்று நோட்டிஃபிகேஷனில் படிச்சதுக்கு அப்புறமா தான் சரி இதை வந்து நம்ம சொல்லலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கே வந்தோம். மேக்ஸிமம் இன்ஸ்டியூட்காரங்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரிஞ்சிட்டு இருந்திருக்கும். இன்னைக்கு நமக்கு தெரிய வரும்போது நம்ம எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் தெரியப்படுத்தலாம் அப்படின்றது தான். வேறு எதுவும் புதுசாலாம் இல்லை, நிறைய இன்ஸ்டியூட்டில் சொன்னாலும் சொல்லியிருக்கலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு புதுசாக இருக்கவங்களுக்கு இது வந்து யூஸாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். ஆல்ரெடி நான் பாஸ் மார்க் எவ்வளோன்னு உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஃபஸ்ட் பேப்பரில் 45, செகண்ட் பேப்பரில் 45 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ரெண்டையும் சேர்த்து 90 மார்க் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் நிறைய பேர் அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. ரெடி ரெக்னர்லாம் அப்படி தான் நாங்கள் சொல்லி நாங்கள் மார்க்லாம் போட்டிருந்தோம். ஆனால் இப்போ என்ன ஒரு குட் நியூஸ் அப்படின்னா, ஃபஸ்ட் பேப்பரில் நீங்கள் 35 மார்க் எடுத்தாலே போதும். அப்போ 35 நீங்கள் மார்க் எடுக்கணும் அப்படின்னா எத்தனை மிஸ்டேக் விடலாம் அப்படின்றத நான் போட்ட ரெடி ரெக்னர் அந்த மார்க் லிஸ்ட்டு காப்பி போட்டிருக்கேன். அந்த காப்பியை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அவ்வளோ மிஸ்டேக் விட்டாலும் நம்ம பாஸ் ஆகிடலாம். அதனால லைன் வந்து ஒமிட் பண்ணுறாங்க, லைனை வந்து விட்டுட்டு வரேன், 3 லைன் 4 லைன் எனக்கு வரல அப்படின்றவங்களாம் ஸ்பீடாக டைப் பண்ணுங்கள். ஸ்பீடாக டைப் பண்ணிங்கன்னா மிஸ்டேக் வந்தாலும் பரவாயில்ல, நம்ம பாஸ் ஆகிடலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ ஏதாவது ஒரு பேப்பரில் 35 எடுத்து வேறொரு பேப்பரில் செகண்ட் பேப்பரில் கூட 55 எடுத்தால் ரெண்டையும் கால்குலேட் பண்ணும்போது 90 வந்தால் எங்களுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி அதில் இருந்துச்சு. ஒரு நல்ல விஷயம் பேசும்போது தான் கரண்ட்டெல்லாம் போகும், யாருக்குமே பொறுக்காது. ஸோ அது மாதிரி தான் இப்போ கரண்ட் போயிருச்சு. அதனால் நான் வேற ஒரு பிளேஸ்லேருந்து ஜன்னல்லாம் திறந்து விட்டு அந்த வெளிச்சத்தில் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் அந்த வீடியோவில் எதில் விட்டேன் அப்படின்னா, நிறைய மிஸ்டேக் விடுறேன், நிறைய லைன் விடுறேன் அப்படின்றவங்களுக்கு ஃபுல்லாக இது ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நான் வந்து தமிழ், அதாவது ஸ்பீடில் வந்து நல்லா ஹை லெவலில் நான் டைப் பண்ணுறேன், ஆனால் செகண்ட் பேப்பர் தான் எனக்கு வரமாட்டேங்குது அப்படின்னா ஸ்பீடில் நீங்கள் ஹை லெவலில் ஒரு 55 மார்க் எடுத்துருங்க. 35 மார்க்காவது செகண்ட் பேப்பரில் டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் பேப்பரில் 55 மார்க் எடுத்துருங்க, செகண்ட் பேப்பரில் 35ஆவது எடுத்துருங்க. ஸ்டேட்மெண்ட்லேயும் லெட்டரையும் சேர்த்து நான் சொல்கிறேன். எடுக்க முடியுமா முடியாதா? தாராளமாக எடுத்துடலாம். அதனால் 35 + 55 ரெண்டையும் ப்ளஸ் பண்ணால் 90 அப்படின்னு வந்தால் போதுன்னு ஒன்று சொல்லிட்டாங்க. இதுவே பெரிய ஹாப்பி. இதில் 45 தான் எடுக்கணும், இதில் 45 தான் எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் போய் இதில் இப்படி எடுத்தால் போதும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டு லைவ் செஷன் வருவேன். லைவுக்கு வரும்போது 10க்கு மேலே தான் ஆகிடும். ஏன்னா இன்றைக்கி ஒர்க் லோடு அதிகமாக இருக்குது, 10க்கு மேலே ஆயிரும். கண்டிப்பாக எதிர்பாருங்க. உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அந்த டவுட் எல்லாமே கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு.